No. I'm not going back in there.
I have a friend in there alone, and I don't want to leave her in there alone.
வணக்கம். நாம் சினிமாவில் எவ்வளோ ஹாரர் படங்கள் பார்த்துருப்போம். ஆனால் ஒரு படம் மட்டும் ஹாரர் படம் உலகத்தையே புரட்டி போட்டுச்சு. அது 1973ல் வெளிவந்த த எக்ஸார்சிஸ்ட் படம் தான். இந்த படம் வெறும் சினிமாவாக மட்டும் இல்லை, அதை சுற்றி நடந்த சம்பவங்கள், படப்பிடிப்பில் நடந்த விபத்துகள், அதில் நடித்த நடிகர்களுக்கு நடந்த கொடுமைகள்னு இது எல்லாமே பயங்கரமான உண்மைகளாக இருக்குது. இந்த படத்தை பார்த்த பலரை மனநோயாளி ஆக்கியிருக்கு. இதெல்லாம் பார்க்கும்போது இந்த படத்துக்குள்ள உண்மையிலே பேய் இருந்ததா, இல்லை படத்தை எடுத்த படக்குழுவினருக்கு மேலே சாபம் இருந்ததா அப்படின்னு பல கேள்விகள் விமர்சனர்கள் மத்தியில இருந்தது. இப்படி இந்த படத்துல என்ன இருக்கு, எல்லாமே ஒரு ஹாரர் படம் தானே, எல்லாம் சாதாரண படம் தானே அப்படின்னு இதை பார்க்குற பல பேருக்கு தோணலாம். ஏன் இதை பற்றின தகவல்கள் தேடும்போது எனக்கும் அப்படிதான் தோணும். அதுக்கு முன்னாடி வரைக்கும் எனக்கும் அப்படிதான் இருந்தது. ஆனால் இதை பற்றின தகவல்கள் தேடி எடுக்கும்போது தான் இது வந்து வெறும் திரைப்படம் மட்டும் இல்லை, இது நிஜ வாழ்க்கையை தழுவி எடுக்கப்பட்ட ஒரு உண்மை சம்பவம் அப்படின்னு எனக்கு தெரிய வந்துச்சு. கிட்டத்தட்ட ஒரு 50 வருஷத்துக்கு முன்னாடி வந்த படம் இது. இந்த படத்தை நான் பார்க்கும்போது இப்பவே எனக்கு ஒரு மாதிரி ஒரு மனதளவில் எனக்கு ஒரு தாக்கமும் ஒரு பயமும் இருக்குதுன்னா, அந்த காலகட்டத்தில், அதாவது செல்போன் கூட இல்லாத காலகட்டத்தில் இந்த படம் எவ்வளோ பெரிய தாக்கத்தையும் ஒரு பயத்தையும் பொதுமக்கள் மேலேயும் சினிமா ரசிகர்கள் மேலேயும் ஏற்படுத்தியிருக்கும் அப்படின்னு நினைக்கும் போது திகிலா இருக்கு. நீங்க கூட நினைக்கலாம், அப்படி என்னதான்டா இருக்கு அப்படின்னு நினைக்கலாம். அதுக்காக தான் இந்த படத்தை பற்றிய உண்மையான 10 தகவல்களை உங்களுக்காக நான் எடுத்து வந்திருக்கேன். The Exorcist 1973. நான் உங்கள் நரேஷன். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். முதல் தகவல், உண்மையான பேய் பிடித்த பெண்ணின் கதை. இந்த கதை ஒரு நாவல் அடிப்படையாக வச்சு எடுக்கப்பட்டதுன்னு தெரியும். அந்த நாவல் 1949ல ஒரு சிறுவனுக்கு நடந்ததா சொல்லப்படுற பேய் விரட்டல், அதாவது எக்ஸார்சிசம் சம்பவத்தை அடிப்படையாக வச்சு எழுதப்பட்ட நாவல். அந்த சிறுவனோட பேர் ரோலண்ட் டோ அல்லது ராபி மேன்ஹெய்ம். இந்த பேய் விரட்டல் சம்பவம் அப்போ அமெரிக்காவில் பேப்பர் நியூஸ்லலாம் வந்துச்சுன்னு சொல்றாங்க. இது அமெரிக்காவில் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுச்சுன்னு சொல்றாங்க. ரெண்டாவது தகவல், கடுமையான படப்பிடிப்பு, நடிகர்களுக்கு நடந்த கொடுமை. இந்த படத்தோட டைரக்டர் வில்லியம் ஃப்ரைட்கின் ஒரு பெர்ஃபெக்ஷனிஸ்ட்னு சொல்றாங்க. இந்த படத்துல பயத்தையும் உணர்வுகளையும் தத்ரூபமா கொண்டு வர்றதுக்கு அதுல நடித்த நடிகர்களை ரொம்பவே கஷ்டப்படுத்திருக்காங்க. உதாரணமா ஒரு சீன்ல நடிகை எலன் பர்ஸ்டின் ஒரு கயிறால படுக்கையிலிருந்து இழுக்கப்படுற மாதிரி காட்சிகள் இருக்கும். அந்த சீன்ல உண்மையாவே கயிறுல இழுத்ததுனால அவங்களோட முதுகு தண்டில் அடிபட்டு உடல் ரீதியான மிகப்பெரிய பிரச்சனை சந்திச்சிருக்காங்க. அது இன்னைக்கு வரைக்கும் அவங்க முதுகுல அந்த பிரச்சனை இருக்குன்னு ஒரு பேட்டியில சொல்லியிருக்காங்க. மூன்றாவது தகவல், செட்டில் நடந்த விசித்திரமான சம்பவங்கள் ஒரு சாபமா. இந்த எக்ஸார்சிஸ்ட் படம் ஒரு சாபத்துக்கு உள்ளாச்சு அப்படின்னு பல பேர் நம்புறாங்க, இன்க்ளூடிங் படக்குழுவினர் உட்பட. அந்த படப்பிடிப்பு நடந்துட்டு இருக்கும்போதே பல விபத்துகள், எதிர்பாராத மரணங்கள் இப்படின்னு ஒரு நடந்துகிட்டே இருந்திருக்கு. செட்டில் தீ விபத்து ஏற்படுறது, படக்குழுவினருக்கு எதனா ஆபத்து ஏற்படுறது, இப்படின்னு தொடர்ச்சியாக நடந்துகிட்டே இருந்திருக்கு. படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடியே சில துணை நடிகர்கள்லாம் இறந்தும் போயிருக்காங்க. இது போல துர்சம்பவங்கள் நடந்துகிட்டே இருந்தனால இந்த பிரச்சனைகளை மேலும் நீடிக்கக்கூடாதுன்றதுக்காக ஷூட்டிங் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி தினமும் ஒரு பாதிரியாரை கூட்டின்னு வந்து இந்த படப்பிடிப்பு நடக்கிற இடத்த ப்ரே பண்ணி ஆசீர்வாதம் பண்ணி இந்த இடத்த புனிதப்படுத்த வேண்டிய நிலைமை வந்திருக்கு. இப்போ நம்ம கேட்கும்போது இது சாதாரணமாக தெரியலாம். ஒரு பாதிரியார் வந்து டெய்லி செட்டில் ப்ரே பண்ணிட்டு போகிற அளவுக்கு அங்கே துர்சம்பவங்கள் நடந்திருக்குன்னா அதோட தாக்கம் எப்படி இருக்குன்னு கொஞ்சம் கற்பனை செஞ்சு பாருங்க. நான்காவது தகவல், மரகத பச்சை கொடூர வாந்தி, பேய் பிடிச்ச சிறுமி ரீகன். இந்த படத்துல பேய் ஓட்டுற மாதிரி காட்சிகள் வரும். அப்போ பேய் பிடித்த சிறுமியா நடிச்ச ரீகன் பாதிரியார் மேல வாந்தி எடுக்கிற போல ஒரு சீன் வரும். இது வந்து ரொம்ப பிரபலமான சீனு. இந்த வாந்திக்கு சுண்டல் சூப்புன்னு சொல்றாங்க. சுண்டல் சூப்பை வச்சு ஒரு கெமிக்கல்லாம் போட்டு கலவையா பயன்படுத்தினாங்க அப்படின்னு சொல்லப்படுது. படத்துல அந்த வாந்தி பாதிரியாரோட இந்த சட்டையில மார்பிள படுற மாதிரி தான் எடுக்கணும்னு காட்சி முயற்சி பண்ணியிருக்காங்க. ஆனா ஷூட்டிங்ல எதிர்பாராத விதமா பாதிரியார் முகத்துல அது பட்டுருது. இருந்தாலும் அதை அப்படியே கண்டினியூ பண்ணி அந்த ஷாட்டையும் எடுத்து முடிச்சு அது படத்துலயும் இடம்பெற்றிருக்கு. ஐந்தாவது தகவல், அசலான சாத்தானின் குரல். பேய் பிடிச்ச சிறுமியா நடிச்ச ரீகன் அவங்களுக்கு பேய் பிடிச்ச பிறகு வர குரல் பிரபல புகழ்பெற்ற நடிகையான மெர்சடஸ் மெக்கம்பிரிட்ஜ் அப்படிங்கிறவங்க தான் டப்பிங் கொடுத்துருக்காங்க. இந்த குரல் வந்து ரொம்ப பயங்கரமாகவும் தத்ரூபமாகவும் இருக்கணுன்றதுக்காக ஒவ்வொரு டப்பிங் அப்பவும் நிறைய சிகரெட் குடிச்சு விஸ்கி குடிச்சிட்டு பச்சை முட்டைகள் சாப்பிட்டு அவரோட குரலை வந்து ரொம்பவே ஹார்டா மாத்திருக்காங்க. அதுக்கப்புறம் தான் டப்பிங் பேசி அந்த படத்தை முடிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம அந்த காட்சிகள்ல அந்த உணர்வுகளை கரெக்டா படத்துல வர காட்சிகளோட உணர்வு அப்படியே கரெக்டா கொடுக்கணுன்றதுக்காக அந்த காட்சிகள்ல வர பேய் பிடிச்ச பெண் எந்த மாதிரி எந்த பொசிஷன்ல இருக்காங்களோ அதே பொசிஷன்ல இவங்களையும் வச்சு, அதாவது கட்டல்ல கட்டி போட்டிருக்க மாதிரி காட்சிகள் இருக்கும். அதே போல டப்பிங் கொடுத்த பெண்ணையும் கட்டல்ல கட்டி போட்டு அப்படிதான் டப்பிங் பண்ணியிருக்காங்க. அதனாலதான் அந்த குரல் இப்ப கேட்கறது கூட பயமா இருக்கு. என்னன்னா நீங்களும் ஒரு தடவை கேட்டு பாருங்க.
Hello, Regan.
You might loosen the straps some.
Well, then let's introduce ourselves.
And I'm the devil. Now kindly undo these straps. That's much too vulgar a display of power, Karras.
Where's Regan?
In here with us.
ஆறாவது தகவல், ஸ்பைடர் வாக் சீன் ஏன் நீக்கப்பட்டது? இந்த படத்திலேயே ரொம்ப ஃபேமஸான சீன், அதாவது அந்த பேய் பிடிச்ச பெண் ரீகன் வந்து ஒரு விசித்திரமான சிலந்தி நடை நடக்கிற மாதிரி ஒரு சீன் இருக்கும். ரொம்ப ஃபேமஸான சீன். ஆனா இந்த ஃபேமஸான சீன் படமாக்கப்பட்டு அதன் பிறகு தியேட்டர்ல ரிலீஸ் பண்ணும்போது இந்த சீன் காட்சிகளை நீக்கியிருக்காங்க. ஏன்னா அந்த டைம்ல இது ரொம்பவே கொடூரமா இருக்கு, பார்க்கறதுக்கு பயமுறுத்துது அப்படின்றதுக்காக இந்த காட்சிகளை நீக்கியிருக்காங்க. இது வந்து 1973ல நடக்குது. கிட்டத்தட்ட 20 வருஷம் கழிச்சு 2000வது வருஷம் தான் இந்த படத்தோட டைரக்டர் கட்ஸ் வந்து ரிலீஸ் ஆச்சு. இந்த டைரக்டர் கட்ஸ்ல அந்த டெலிட் செய்யப்பட்ட நிறைய காட்சிகளோடையும் இந்த ஸ்பைடர் வாக்கியம் சேர்த்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. 20 வருஷம் கழிச்சு மீண்டும் ஒரு முறை ஆர்ஆர் ரசிகர்களை இந்த படம் பயமுறுத்துச்சு. ஏழாவது தகவல், குளிரான அறையின் ரகசியம். பொதுவா பேய் பிடிச்ச வீடுகள் அல்லது ஹாண்டட் வீடுகள்னு சொல்லப்படுற இடங்கள்ல குளிரா இருக்கும் அப்படின்னு பதிவு பண்ணியிருக்காங்க. இந்த பேய் இருக்கிற இடம், பேய் பிடிச்சவர்களுக்கு இருக்கிற இடம், இதெல்லாம் வந்து ரொம்ப குளிரா இருக்கும் அப்படின்னு கேள்விப்பட்டதுனால இந்த படத்துல இந்த பேய் பிடிச்ச பெண் இருக்கிற அறை குளிரா இருக்கணும் அப்படின்றதுக்காக அந்த அறை முழுசுமே ஏர் கண்டிஷன் பண்ணியிருக்காங்க. இந்த குளிரூட்டப்பட்ட கருவிகள் வச்சு நிஜமாவே குளிரா இருக்கணும் அந்த அறை மட்டும் அப்படின்றதுக்காக இதை செஞ்சிருக்காங்க. அந்த அறை கிட்டத்தட்ட -20 டிகிரி இந்த அளவுக்கு வர வரைக்கும் குளிரூட்டியிருக்காங்க. இதை வந்து நம்ம அந்த அறையில அந்த நடிகர்கள் பேசும்போது அவர்கள் வாயிலிருந்து சில்னஸோட ஆவி வர்றத நம்மளால பார்க்க முடியும். மூச்சு காத்துலையும் வாய் பேசும்போது அதுல இருந்து வர காத்துலையும் இந்த சில்னஸோட ஆவி வரணுன்றதுக்காக இதை பண்ணியிருக்காங்க. எட்டாவது தகவல், இலவச நுழைவுச்சீட்டுக்காக வழக்கு. இந்த படம் ரிலீஸ் ஆன போது மிகப்பெரிய அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருக்கு. பார்க்க வர்ற ரசிகர்களுக்காக முன்னெச்சரிக்கையாவே வாந்தி எடுத்துருவாங்க அப்படிங்கிறதுக்காக வாந்தி எடுக்கிற பேக் எல்லாம் கொடுத்துருக்காங்க. அவங்களுக்கு தலைவலி வரக்கூடாது, சப்போஸ் வேற எதுவும் உடல் உபாதைகள் வரக்கூடாதுன்றதுக்காக மெடிக்கல் டீம் ஒவ்வொரு தேட்டர்லயும் இருந்திருக்காங்க. இதெல்லாத்தையும் தாண்டி ஒரு ரசிகர் இந்த படத்தை பார்த்து பயந்து கீழே விழுந்து அவரோட தாடை உடஞ்சி இந்த படக்குழுவினர் மேல வழக்கு பதிவு செஞ்சிருக்காரு. இந்த படம் பார்த்ததுனாலதான், இவங்க எடுத்த காட்சிகளால பயந்துதான் எனக்கு இந்த மாதிரி நடந்துச்சு அப்படின்னு வழக்கு போட்டிருக்காரு, நஷ்டஈடு கேட்டு. ஆனா இந்த வழக்கை கோர்ட்டு தள்ளுபடி செஞ்சிருக்கு. படத்தின் தாக்கம். இந்த படத்தை பார்த்த ரசிகர்கள் எந்த மாதிரியான மனநிலையோட வெளியே வராங்கன்றத நீங்களும் ஒரு தடவை பாருங்க.
Not the kind of people you'd expect to faint. Yeah.
It didn't scare me. I don't know what happened. I just fainted. It was frightening.
She turned her head.
God, I've never seen anything like it.
That is one of the most grossest movies in the world. Never took my coat and hit it over my face like that.
Death, things just like this, just really scare me to death. I'm just nervous. Oh God, I can't believe it.
Because I have a little girl, and it was like watching my little girl.
I think it's disgusting.
Why?
Because my legs are just going, and I want to go in the lobby and not watch it, and I have to cover my ears.
Can't even describe it. It's so horrible. It just...
I don't know. I have a friend in there alone, and I don't want to leave her in there alone.
I wouldn't advise it for children. It's very mind-impressing, though.
Yeah, the part where she started spitting <laughs> all the green stuff and, ugh. Yeah, I suppose so. <laughs> I don't have to look anymore, though.
ஒன்பதாவது தகவல், பழைய டென்டிஸ்ட்ரி உபகரணங்கள். இந்த படத்துல ஒரு முக்கியமான ஐகானிக் சீன் இருக்கு. அதாவது இந்த பேய் பிடிச்ச பெண் ரீகனோட தலை 360 டிகிரி சுழல்ற மாதிரி காட்சிகள் எடுக்கப்பட்டிருக்கும். அது மட்டும் இல்லாம அவ முகத்துல பேசிக்கிட்டு இருக்கும் போதே தழும்புகள், மாற்றங்கள் ஏற்படுற மாதிரி காட்சிகளும் இடம்பெற்றிருக்கும். அந்த டைம்ல பெரிய கிராபிக்ஸ் தொழில்நுட்பம்லாம் பெருசா வளர்ச்சி அடையாத காலகட்டம். அதனால ஸ்பெஷல் எஃபெக்ட்ஸ் மூலமா அந்த காட்சிகள் எல்லாத்தையும் படமாக்கியிருந்தாங்க. குறிப்பா அந்த பொண்ணோட தலை 360 டிகிரில சொல்ற காட்சி வந்து பழைய காலத்துல டென்டிஸ்டுகள் பயன்படுத்திய எந்திரங்களை வச்சு அந்த காட்சியை படமாக்கியிருந்தாங்க. Exorcist படத்திலேயே ஒரு ஐகானிக் சீன்னா அந்த தலை சொல்ற சீன் தான். அது இப்போ நம்மளுக்கு சாதாரணமா தெரியலாம், அந்த காலகட்டத்துல எல்லாரையும் கொலை நடுங்க வச்சிருக்கு. பத்தாவது தகவல், போஸ்டரின் இன்ஸ்பிரேஷன். படத்தோட போஸ்டர்ல பாதிரியார் ஒருத்தர் ஒரு தெருவிளக்கு வெளிச்சத்துல வீட்டுக்கு முன்னாடி நிக்கிற மாதிரி போஸ்டர் ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அந்த காட்சி வந்து பிரபல ஓவியரான ரெனே மேக்ரெட் அவர்கள் வரைந்த எம்பையர் ஆஃப் லைட் 2 அப்படிங்கிற ஒரு ஓவியத்திலிருந்து தழுவி எடுக்கப்பட்டது. இது வந்து எதை குறிக்குதுன்னா, ஒரு நிழல் உருவத்தையும் ஒரு வெளிச்சத்தையும் இணைக்கிற ஒரு வினோதமான காட்சி அப்படின்னு சொல்றாங்க. அந்த போஸ்டரை பார்க்கும்போதே ஏதோ ஒரு மர்மம் இருக்கு அப்படின்ற மாதிரி காட்டுற மாதிரி தான் அந்த போஸ்டர் இருக்கும்.
11வது தகவல், இந்த படம் ஆரம்பிக்கும் போது இதோட பட்ஜெட்டு வெறும் 4 மில்லியன், அதாவது $40 லட்சம் அப்படின்ற ஒரு டார்கெட்டை வச்சு தான் இந்த படத்தை ஆரம்பிக்கிறாங்க. ஆனால் ஷூட்டிங் ஸ்பாட்டில் ஏற்பட்ட தாமதங்கள், விபத்துகள், அப்புறம் டைரக்டரோட பர்ஃபெக்ஷனிஸ்ட் குணம், இதெல்லாம் சேர்ந்து படத்தோட பட்ஜெட்டை ரொம்பவே அதிகமாக்கியிருக்கு. இந்த படத்தை எடுத்து முடிக்கும் போது சுமார் 12 மில்லியன் பட்ஜெட்டில் போய் நின்று இருக்கு. அதாவது $1,20,00,000. அப்போதைக்கு 1973 அந்த டைம்ல இந்த $1,20,00,000ன்றது இந்திய மதிப்புல சுமார் 9 கோடி ரூபாய். அந்த அளவுக்கு படத்தோட பட்ஜெட்டு அதிகமாயிருக்கு. இது வந்து இப்போதைக்கு இருந்த மிகப்பெரிய பட்ஜெட்னு பார்க்கப்பட்டது. ஒரு மிகப்பெரிய பொருட்செலவில் எடுக்கப்பட்ட அந்த படம் பெரிய எதிர்பார்ப்போட தான் ரிலீஸ் பண்ணாங்க. இந்த படம் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் மக்கள் எல்லாரும் கூட்டம் கூட்டமாக திரையரங்கு நோக்கி வர ஆரம்பிச்சாங்க. இதனால வசூல்லையே மிகப்பெரிய சாதனையை படைச்சிச்சு இந்த படம். இந்த படத்தோட உலகளாவிய வசூல் எவ்வளவு சொல்றாங்கன்னா சுமார் 441.3 மில்லியன், அதாவது 1973 அந்த காலகட்டத்தில் இந்திய ரூபாயின் மதிப்பு சுமார் 331 கோடி ரூபாய். 1973ல மிகப்பெரிய வசூல் சாதனையே இந்த ஹாரர் படம் பண்ணிருக்கு. இதுவரைக்கும் அந்த ஹாரர் படங்கள்லயே மிகப்பெரிய வசூல் சாதனையா exorcist படம் தான் பார்க்கப்படுது. அந்த படம் ரிலீஸ் ஆகி கிட்டத்தட்ட 40 வருஷம் இந்த வசூல் சாதனையை எந்த ஹாரர் படத்தாலையும் முறியடிக்க முடியல. 12வது தகவல், exorcist படம் வெறும் சினிமாவை மட்டும் எல்லாராலையும் பார்க்க முடியாததுக்கு காரணம் உண்மையான பேய் பிடித்தல் சம்பவத்தை அடிப்படையாக கொண்டு எடுக்கப்பட்டதுனால மிகவும் தத்ரூபமான அனுபவத்தை கொடுத்தது. அதனாலதான் அந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சது. பார்க்குற ஆடியன்ஸுக்கு புதுசாக இருந்தது. இதுவே மக்கள் தொடர்ந்து இந்த படத்துக்கு ஆதரவு தர்றதுக்கும் திரும்ப திரும்ப தியேட்டருக்கு போகிறதுக்கும் முக்கிய காரணமாகவும் இருந்தது. இந்த படம் பெரிய வசூலை மட்டும் மாறி குவிச்சதும் இல்லாமல் ஆஸ்கார் விருதுக்கு பரிந்துரைக்கப்பட்ட முதல் ஹாரர் திரைப்படமாக பதிவு செய்யப்பட்டிருக்கு. ஆஸ்காரில் மொத்தம் 10 கேட்டகரியில் the exorcist படம் பரிந்துரைக்கப்பட்டிருக்கு. அதில் சிறந்த தழுவல் திரைக்கதை, பெஸ்ட் அடாப்டட் ஸ்கிரீன் பிளே அப்படின்ற கேட்டகரியிலையும், பெஸ்ட் சவுண்ட் மிக்சிங் சிறந்த ஒளிப்பதிவு அப்படின்ற 2 கேட்டகரியிலையும் ஆஸ்கார் அவார்டு வின் பண்ணியிருக்கு. முதல் முறையாக ஒரு ஆர்ஆர் படம் ஆஸ்காருக்கு பரிந்துரைக்கப்பட்டு அதில் 2 அவார்டு வாங்கினது the exorcist படம் மட்டும்தான். இது ஆர்ஆர் பட திரைப்படங்களுக்கு மரியாதையே வாங்கி கொடுத்துச்சு. அது மட்டும் இல்லாமல் அதுக்கப்புறம் 2000ஆம் ஆண்டில், அதாவது டெலிட் செய்யப்பட்ட காட்சிகள், கட் செய்யப்பட்ட காட்சிகள் எல்லாத்தையும் சேர்த்து டைரக்டர் கட்ஸ்னு 2000ஆம் ஆண்டில் இந்த படத்தை மறுபடியும் ரீ ரிலீஸ் பண்ணாங்க. ரீ ரிலீஸ்லையும் உலக அளவில் சுமார் 112 மில்லியன் வசூலுக்கு மேல வாரி குவிச்சிச்சு இந்த படம். ஒரு ரீ ரிலீஸ் படம் கிட்டத்தட்ட 25 ஆண்டுகளுக்கு அப்புறம் இப்படி ஒரு வசூலை வாரி குவிச்சது exorcist மட்டும்தான். கிட்டத்தட்ட ஒரு 40-50 வருஷம் இருக்கும் அந்த படம் ரிலீஸ் ஆகி. இன்னைக்கு வரைக்கும் அந்த படத்தோட தாக்கம் இருந்துகிட்டே தான் இருக்கு. ஆர்ஆர் ரசிகர்கள் மத்தியில இந்த படத்துக்குன்னு ஒரு தனி இடம் இருக்கு. இப்போதைக்கு நிறைய ஆர்ஆர் படங்கள் எல்லாரும் உண்மை சம்பவங்களை தழுவி இருக்கிறாங்க. இதுக்கு ஒரு முன்னோடியே exorcist படம் தான். எனக்கு exorcist பார்த்த அனுபவம்னு ஒரு விஷயத்த உங்களுக்கு ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறேன். நான் இப்போ ரொம்ப சின்ன பையன். அப்போல்லாம் ஹெச்பியூன்னு ஒரு சேனல் இருக்கும். 90s கிட்ஸ்க்கு தெரியும், இப்போ 2K கிட்ஸ்க்குலாம் தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இல்லை. ஹெச்பியூன்னு ஒரு சேனல் இருக்கும். அதில் தான் வந்து ஹாலிவுட் மூவிஸ் எல்லாம் போடுவாங்க. அதில் exorcist படம் போடுறாங்க. நான் வந்து ரொம்ப சின்ன பையன் அப்போ தான் முதல் முறையாக பார்க்குறேன் அந்த படத்தை. ஆனால் முழுசாக பார்க்கல. ஒரு 2-3 சீன்லேயே வந்து பயம் வந்து அதுக்கப்புறம் நான் பார்க்கவே இல்லை அந்த படத்தை. அதுக்கப்புறம் வளர்ந்து பெருசாகி ஒரு +2 படிக்கும்போது தான் ஸ்கூல் ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்து இந்த படத்தை சீடியில் போட்டு பார்த்தோம். இது ரொம்ப நாள் கழிச்சு, ரொம்ப வருஷங்கள் கழிச்சு பார்த்தேன். அப்பயும் அந்த தாக்கம் எனக்கும் என் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இருந்துச்சு. இந்த படத்தோட தாக்கம் அப்படி ஒரு ரொம்பவே திகிலான படம் அது. குழந்தைகள் பார்க்கறதுக்கு ரெக்கமெண்டட் கிடையாது. பெரும்பாலும் இது வந்து ரெக்கமெண்டட் மூவி கிடையாது. ஏன்னா வந்து ரொம்ப ரொம்ப மனசை ரொம்ப மனசை பாதிக்கிற படம்ன்றதுனால ரொம்ப ரெக்கமெண்டட் மூவி கிடையாது. புதுசாக 2K kids யாருன்னா பார்க்குறதா இருந்தால் நீங்கள் சேஃபாக இருக்கீங்களா, கதவெல்லாம் மூடி இருக்கான்றதை செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இந்த படத்தை பாருங்கள். உண்மையாகவே ஒரு திகில் அனுபவம், த்ரில் அனுபவம் கிடைக்கணும்னா நைட்டில் பாருங்கள். ஒரு படம் எடுத்தவர்களையும் அதை பார்த்தவங்களையும் இவ்வளோ பாதிக்கும், தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு ஒரு தகவல் கேட்கும்போது எல்லாருக்குமே அந்த படத்தை பார்க்கணுன்ற ஒரு ஆர்வம் வருது இயற்கை தான். படத்தோட வெற்றிக்கு சினிமா தனம் மட்டும் காரணம் இல்லை, இதுக்கு பின்னாடி மறைஞ்சிருக்கிற பயம், ரகசியங்கள், பாதிப்புகள், தாக்கம், படக்குழுவினரை சூழ்ந்துள்ள சாபம், இது எல்லாமே சேர்ந்து தான் இருக்கு. இந்த படம் வந்து சினிமா அப்படின்னு பார்க்குறவங்க இருக்கிறாங்க. இந்த படத்தை உண்மையான சம்பவம் அப்படின்னு பார்க்குறவங்களும் ஒரு பக்கம் இருக்காங்க. நீங்க எந்த சைடுன்றத கமெண்ட்ல சொல்லுங்க. இது போல வரலாற்றுல திருப்புமுனையா அமைஞ்ச திரைப்படங்களை பற்றின தகவல்களை நம்ம சேனல்ல போடலாம்னு இருக்கேன். நேரம் இந்த வீடியோ பொறுமையாக பார்த்ததுக்கு நன்றி. வேற ஒரு நல்ல த்ரில்லர் படத்தோட உங்களை நான் மீட் பண்றேன். வணக்கம். சப்ஸ்கிரைப் பண்ணுறேன்.